Saregamapa Season 5 மேடை செந்தமிழனுக்கு என்னென்ன வாய்ப்புகளெல்லாம் கொடுத்துருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா கரூரில் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் ஷெட்ல இருந்திருக்கக்கூடிய ஒரு பையனுக்கு அவர் இன்ஸ்டால போடக்கூடிய பாடல் பாடி போடக்கூடிய வீடியோக்கள்னால ஒரு பெரிய வாய்ப்பு வருது. அந்த வாய்ப்பை அவர் சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாரு. ஏன்னா ஆரம்பத்தில் நிறைய சவாலான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். அவர் ஒவ்வொரு இடத்தையும் அடையிறதுக்கு அவ்வளோ போராடி இருப்பாரு. நிறைய இடங்கள்ல கஷ்டப்பட்டிருப்பாரு. கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கும் போதும் தன்னுடைய வெரைட்டியை வெளிப்படுத்தும் போதும் செம்மையா போயிட்டே இருந்துச்சு இல்லையா? இப்போ அவர் செகண்ட் ரன்னரப்பா ஆகியிருக்காரு ஃபைனல்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு 5 லட்சம் மதிப்புல இருக்கக்கூடிய நிறைய பரிசுகள் கிடைக்க போகுது. அதையும் தாண்டி இப்போ செந்தமிழன் அவர்கள்கிட்ட எல்லாருடைய திறமையை பத்தியும் கேட்கும்போது உண்மையை சொல்லணும்னா சுஷாந்திகா, சபேஷன் ரெண்டு பேருமே முன்னோடிகள். பாடல் அப்படின்ற ஒரு துறையை மட்டும் சூஸ் பண்ணிட்டு தனக்கான ஐடென்டிட்டியை ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குனவங்க. அவங்க கண்டிப்பா அந்த ஒரு முதல் பரிசு இரண்டாம் பரிசுக்கு தகுதியான நபர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய கஷ்டப்பட்டு நிறைய ஸ்டேஜஸ்லாம் கடந்து எப்படியோ ஒரு வழியாக கிடச்சிருச்சு. நான் இன்னமுமே உங்களை என்டர்டெயின் பண்ண நினைக்கிறேன். என்னோட டேலண்ட்டை வெளி உலகத்துக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் சொல்றீங்க சபேஷன் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கணும், சுஷாந்திகா அதுக்குள்ள போல. ரெண்டு பேருமே தகுதியான நபர்கள். அவங்க அவங்களுடைய அந்த நாள் தான் வந்து டிசைட் பண்ணும் யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே மேடையில இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது யார் சரியா பண்றாங்களோ அதை பொறுத்து மட்டுமே ஐடென்டிஃபை பண்ணப்படும். அந்த வகையில தான் அந்த ஜட்ஜஸுமே பாயிண்ட் எல்லாத்தையுமே பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க. எனக்கு நீங்க 3வது இடம் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை விட ஜித்தா முன்னோடியா பாடக்கூடிய நபர்களை தாண்டி நான் நல்லா பண்ணியிருக்கேன்னும் போது அதுல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்ல. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இனிமே வேற வேற தளங்கள்ல வேற வேற இடங்கள்ல நான் உங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக காத்திருக்கேன். கண்டிப்பா நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னோட மனசுலையும் உங்க மனசுலையும் நீங்காத இடத்துல நான் இருக்க போறேன். நீங்களும் என்ன ரசிப்பீங்க, நானும் உங்களுக்காக இருந்தே தீருவேன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.